பின்வரும் வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஜீரோ புள்ளி ஒன்னு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு. இப்ப இங்க நாம மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்தானங்களான ஒன்னு ஏழு இதை பெருக்கிக்கோங்க. ஓர் ஏழு ஏழு. இப்ப தசம இடத்தை மட்டும் பாருங்க, எத்தனை ஸ்தானங்கள் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நான்கு தசம இடம் தள்ளி புள்ளி வச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஏழு. ஜீரோ புள்ளி ஒன்னு ஐந்து ஜீரோ ஆறு கூட்டல் ஜீரோ புள்ளி ஒன்னு ஜீரோ ரெண்டு ஏழு. இப்ப தசம கூட்டல் கொடுத்திருக்காங்க. அப்ப ஆறோட ஏழை கூட்டினா பதிமூணு, மீதி ஒண்ணு. இதை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுங்க. ஒன்னு கூட்டல் ரெண்டு மூணு, ஐந்து கூட்டல் ஜீரோ ஐந்து, ஒன்னு கூட்டல் ஒன்னு இரண்டு, ஜீரோ கூட்டல் ஜீரோ ஜீரோ. அப்ப சரியான விடை ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து மூன்று மூன்று. ஜீரோ புள்ளி ஐந்து பெருக்கல் ஒன்னு புள்ளி ஜீரோ பை ஜீரோ புள்ளி ஒன்னு. இப்ப இங்க முதல்ல தொகுதியை பெருக்கிடலாம். மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பெருக்குங்க. ஐந்து பெருக்கல் ஒன்னு ஐந்து. தசம இடம் பாருங்க, ஒரு ஸ்தானம் தான் இருக்கு. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம்னா ஜீரோ புள்ளி ஐந்து. பகுதியில ஜீரோ புள்ளி ஒன்னு இருக்கு. இப்ப இந்த தசம இடத்தை கேன்சல் பண்றதுக்காக நாம என்ன செய்யலாம்? தசம இடமா ஒரு ஸ்தானம் இருக்கா, அதனால பத்தால பெருக்கி பத்தால வகுத்துருங்க. அஞ்சு பை ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப விடை ஐந்து. ஒன்னு புள்ளி ஆறு கழித்தல் ஜீரோ புள்ளி நாலு பை ஜீரோ புள்ளி மூணு. இங்க தொகுதியில ஒன்னு புள்ளி ஆறுல இருந்து ஜீரோ புள்ளி நாலு கழிக்கணும், ஒன்னு புள்ளி இரண்டு. பகுதியில பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி மூணு. இப்ப இங்க பகுதியில புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம், அதாவது தசம இடத்துல ஒரு ஸ்தானம் இருக்கு. அதனால பத்தால பெருக்கி பத்தால வகுத்துருங்க. பனிரெண்டு பை மூணுன்னு கிடைக்குமா? இத சுருக்கினா விடை நாலு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் டி நாலு. ரூட் ஆஃப் நூத்தி அறுபத்தி ஒன்பது கூட்டல் இருபத்தி நாலு வகுத்தல் ஆறு. இங்க நம்ம போர்டு மாஸ் தேற்றத்தை பயன்படுத்தலாம். அதாவது முதல்ல வகுத்தல், அடுத்ததா பெருக்கல், அடுத்து கூட்டல், கழித்தல், இது போல நம்ம செயல்களை செய்யலாம்.
அப்படிங்கும் பொழுது இங்க முதல்ல நம்ம செய்ய வேண்டிய செயல்பாடு வகுத்தல். இருபத்தி நாலு ஆறால வகுத்தோம்னா நாலு. நூத்தி அறுபத்தி ஒன்பது பதிமூணு இன்ட்டு பதிமூணுன்னு சொல்லலாமா? அப்படின்னா அதுக்கு ரூட் எடுக்கும் பொழுது விடை பதிமூணு. அப்ப பதிமூணோட நாலை கூட்டுங்க பதினேழு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் டி பதினேழு. பதினைந்து பெருக்கல் ஆறு மைனஸ் நாலு கியூப் சமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க நம்ம போர்ட் மாஸ் தேற்றத்தை பயன்படுத்தலாம். அதாவது முதல்ல வகுத்தல், அடுத்ததா பெருக்கல், அடுத்து கூட்டல், கழித்தல், இது போல நம்ம செயல்களை செய்யலாம். பதினைந்தோட ஆறை பெருக்கிருங்க தொண்ணூறு. நாலு கியூப் அப்படிங்கும்போது நாலு மூன்று முறை எழுதி பெருக்குங்க அறுபத்தி நாலு. இப்ப தொண்ணூறுல இருந்து அறுபத்தி நாலு கழிச்சுட்டா இருபத்தி ஆறு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு. பத்து கூட்டல் பதினெட்டு மைனஸ் கியூப் ரூட் ஆஃப் அறுபத்தி நாலு. இதற்கான விடையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்க நம்ம போர்ட் மாஸ் தேற்றத்தை பயன்படுத்தலாம். அதாவது முதல்ல வகுத்தல், அடுத்ததா பெருக்கல், அடுத்து கூட்டல், கழித்தல், இது போல நம்ம செயல்களை செய்யலாம். பத்து கூட்டல் பதினெட்டு கூட்டுனா விடை இருபத்தி எட்டு. அறுபத்தி நாலு இதுக்கு நம்ம கியூப் ரூட் எடுக்கணும். அறுபத்தி நாலு நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலுன்னு பிரிக்கலாமா? அப்ப கியூப் ரூட் எடுக்கும் பொழுது நாலு. இப்ப இருபத்தி எட்டுல நாலு கழிச்சிட்டோம்னா இருபத்தி நான்கு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி நான்கு. ஐ எட்டு நாற்பது. இத நாலால வகுத்தா பத்து. ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இத நாலால வகுத்தா ஒன்பது. அப்படின்னா மூவெட்டு இருபத்தி நாலு. இத நாலால வகுத்தா விடை ஆறு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் சி ஆறு. முப்பத்தி ஆறு வகுத்தல் நாலு ஒன்பது. இத இருபத்தி ஐந்தாம் மாத்தணும்னா பதினாறு கூட்டலாமா? இருபத்தி ஐந்து வகுத்தல் ஐந்து ஐந்து. இதோட பதினாறு கூட்டுனா இருபத்தி ஒண்ணு. முப்பத்தி ஒன்பது வகுத்தல் மூணு பதிமூணு. இதோட பதினாறு கூட்டணும்னா இருபத்தி ஒன்பது. எனவே சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி ஒன்பது.
இங்க கொடுக்கப்பட்ட எண் பாருங்க, எண்பத்தி ஐந்து இன்ட்டு நாற்பத்தி ஆறு. இதனுடைய விடை நான்கு இலக்க எண்ணா இருக்கா? இதுல முதல் இரண்டு எண்கள் பாருங்க எப்படி மாறி இருக்குன்னு. இரண்டாவது நான்காவது இடத்துக்கு மாறி இருக்கா? அடுத்த இரண்டு இலக்கங்கள் வந்து பாருங்க ஒன்று மற்றும் மூன்றாவது இடத்துக்கு மாறி இருக்கு. இதே அமைப்பை அடுத்த எண்ணிற்கும் பயன்படுத்துங்க. அப்ப முதல் மற்றும் இரண்டாவது இலக்கங்களை என்ன செய்யணும், நாம இரண்டாவது நான்காவது இடத்துக்கு மாத்துங்க. அடுத்த இரண்டு இலக்கங்களை நாம ஒன்றாவது மூன்றாவது இடத்துக்கு மாத்துங்க. அப்ப விடை என்ன கிடைக்குது? இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு. முதல் ஏழு ஒற்றை இயல் எண்களின் வீச்சு. இப்போ முதல் ஏழு ஒற்றை இயல் எண்கள் எது எதுன்னு பாருங்க. ஒன்னு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு. இதுல வீச்சுக்கான சூத்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. அதாவது ஃபார்முலாவை எல் மைனஸ் எஸ்ன்னு எழுதலாமா? அப்ப இங்க மிகப்பெரிய மதிப்பு பதிமூணு, மிகச்சிறிய மதிப்பு ஒன்னு. இதை கழிச்சு எழுதுங்க, விடை பனிரெண்டு. எனவே சரியான பதில் ஆப்ஷன் ஏ பனிரெண்டு. இடைநிலையை காண்க. கொடுக்கப்பட்ட எண்களை ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசையில எழுதிக்கலாம். இப்ப இங்க கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க, இதை ஏறு வரிசையில எழுதிப்போம். அடுத்து இதுல மொத்த எண்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து. இது ஒற்றைப்படை எண்ணா இருக்கா? ஒற்றைப்படை எண்ணா இருக்கும் பொழுது இடைநிலை அளவு காணும் சூத்திரம் n plus one by two. அப்ப இதுல n அப்படிங்கிற இடத்துல ஐந்தை பிரதியிடுங்க. அஞ்சு பிளஸ் ஒன்னு பை ரெண்டு கூட்டினா ஆறு பை ரெண்டு. இதை அடிச்சு கொடுத்தோம்னா மூணு. அப்படின்னா நமக்கு இடைநிலை அப்படிங்கிறது மூணாவது உறுப்பு. அப்ப இந்த ஏறுவரிசை அமைப்புல மூன்றாவதாக இருக்கக்கூடிய எண் ஆறு. எஸ் என்ற ஒரு வடிவத்தின் பரப்பளவு பி Square எனில் மொத்த படத்தின் பரப்பளவு என்ன? பாருங்க, இந்த எஸ்ங்கிற எழுத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு வடிவத்தின் பரப்பளவு பி Square. இது மாதிரி இங்க எத்தனை வடிவங்கள் இருக்கு அப்படிங்கறத கவுண்ட் பண்ணுங்க. இருபத்தி ஒண்ணு. அப்படின்னா இந்த இருபத்தி ஓரு அருங்கோணங்களின் பரப்பளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒண்ணு பி Square. எனவே மொத்த படத்தின் பரப்பளவு இருபத்தி ஒண்ணு பி Square. சரியான பதில் ஆப்ஷன் சி இருபத்தி ஒண்ணு பி Square.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வட்டத்தின் விட்டம் டி எனில் ஒட்டுமொத்த சதுரத்தின் பரப்பளவு யாது? இங்க ஒரு ஒரு வட்டத்தோட விட்டமும் டின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப கிடைமட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு வட்டத்தோட விட்டம் டி, அடுத்த வட்டத்தோட விட்டமும் டி, அடுத்த வட்டத்தோட விட்டமும் டி. அப்ப மூணையும் ஒன்னா சேர்த்தீங்கன்னா சதுரத்தின் பக்க அளவு த்ரீ டின்னு கிடைக்குதா? இதே போல செங்குத்து அமைப்புலையும் செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் மூன்று வட்டங்கள் இருக்கு. ஒரு ஒரு வட்டத்தினுடைய விட்டமும் டின்னு எடுத்துக்கிட்டா இந்த பக்க அளவு த்ரீ டின்னு கிடைக்குமா? இப்ப பரப்பளவுக்கான சூத்திரம் பக்கம் பெருக்கல் பக்கம். இப்ப த்ரீ டி இன்டூ த்ரீ டின்னு பெருக்கலாமா? பெருக்குனா நைன் டி Square. அப்ப மொத்த சதுரத்தின் பரப்பளவு ஒன்பது டி Square. எனவே சரியான பதில் option C nine D square. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் இரு மூலைவிட்ட அளவுகளும் சமமாக உள்ள ஒரு சாய் சதுரத்தின் மூலைவிட்டம் டி எனில் ஒட்டுமொத்த செவ்வகத்தின் பரப்பு யாது? இப்போ இங்க கிடைமட்டத்துல, அதாவது நீளம் அப்படிங்கிற அளவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நமக்கு ஏழு சாய் சதுரங்கள் இணைஞ்சிருக்கா. அப்போ ஒரு சாய் சதுரத்தோட மூலை விட்டம் டின்னு சொன்னா ஏழு சாய் சதுரத்தோட மூலை விட்டத்தையும் நம்ம இணைச்சு பார்த்தா ஏழு டி கிடைக்குமா? இதை செவ்வகத்தின் நீளமா எடுத்துக்கலாம். இதே போல அகலம்ங்கிற அமைப்புல மொத்தம் மூணு சாய் சதுரங்கள் இணைஞ்சிருக்கு. அதனுடைய மூலை விட்டங்களை இணைச்சு பார்த்தோம்னா நமக்கு மூணு டின்னு கிடைக்கும். இதை செவ்வகத்தின் அகலம்னு எடுத்துக்கலாம். அப்ப செவ்வகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் நீளம் பெருக்கல் அகலம், அதாவது எல் இன்டு பி. பெருக்கிடலாமா? இருபத்தி ஒன்னு டி Square. எனவே மொத்த செவ்வகத்தின் பரப்பளவு இருபத்தி ஓரு டி Square. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் டி இருபத்தி ஒரு டி Square. ஒரு சதுர வடிவ தளத்தின் பரப்பளவு இருநூத்தி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் Square எனில் அதன் பக்கம் என்ன? இப்போ சதுர வடிவ தளத்தின் பரப்பளவு, பரப்பளவுக்கான சூத்திரம் ஏ ஸ்கொயர்னு படிச்சிருக்கோமா? அந்த ஏ ஸ்கொயரனுடைய மதிப்பு தான் இருநூத்தி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் Square அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து பக்க அளவான ஏ போதும் அப்படின்னா இந்த Square அடுத்த பக்கம் வரும் பொழுது நமக்கு ரூட்டா மாறுமா? இப்ப ரூட் ஆஃப் இருநூத்தி இருபத்தி ஐந்து. இருநூத்தி இருபத்தி ஐந்து பதினைந்து பெருக்கல் பதினைந்துன்னு பிரிக்கலாமா? அப்ப ரூட்ல இருந்து ஒரு பதினைந்து வெளியில எடுத்துருங்க. அப்படின்னா பக்க அளவு பதினைந்து சென்டிமீட்டர். எனவே இங்கு சரியான பதில் ஆப்ஷன் பி பதினைந்து சென்டிமீட்டர். ஆரம் ஒரு சென்டிமீட்டர் கொண்ட அரைவட்டத்தின் சுற்றளவு என்ன? இங்க அரைவட்டத்தினுடைய சுற்றளவுக்கு சூத்திரம் pi plus two into R அலகுகள். இதுல ஆர் சமம் ஒண்ணுன்னு பிரதி எடுங்க. சுற்றளவு என்ன கிடைக்கும்? Pi plus two centimetre. எனவே சரியான பதில் ஆப்ஷன் ஏ பை பிளஸ் ரெண்டு சென்டிமீட்டர்.
முப்பத்தி மூணு மைனஸ் எக்ஸ் சமம் பனிரெண்டு பிளஸ் ரெண்டு எக்ஸ். எக்ஸின் மதிப்பை காண்க. இப்ப இங்க எக்ஸ கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும் பொழுது சமன்பாட்டினுடைய ஒரு புறமாக எக்ஸையும் மற்றொரு புறமா மாறிலியையும் மாத்திருங்க. அப்ப இங்க பனிரெண்டை இடது புறமா எடுத்துட்டு இந்த மைனஸ் எக்ஸ வலது புறமா எடுத்துட்டு போயிடலாம். இப்ப முப்பத்தி மூணுல பனிரெண்டை கழிச்சிட்டோம்னா இருபத்தி ஒண்ணு. அதே போல ரெண்டு எக்ஸோட ஒரு எக்ஸ கூட்டுனா மூணு எக்ஸ். இதுல நமக்கு தேவை எக்ஸ் மட்டும்தான். அப்ப மூணால வகுத்துருங்க. விடை ஏழு. அப்படின்னா எக்ஸினுடைய மதிப்பு ஏழு. எனவே இங்கு சரியான பதில் ஆப்ஷன் சி ஏழு. இப்ப இங்க ரெண்டு அடுத்தடுத்த ஒற்றை எண்கள் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒண்ணு அப்படின்னு எடுத்தா அதோட அடுத்து இரண்டை கூட்டுனா தான் அடுத்த ஒற்றை எண்ணான மூணு கிடைக்கும். அப்ப இங்க ஒரு எண் எக்ஸ்ன்னு எடுத்தா அடுத்த ஒற்றை எண் என்னவாக இருக்கும்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் ரெண்டு. அப்ப இதை கூட்டினா தொண்ணூத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல பாருங்க, எக்ஸோட எக்ஸ கூட்டினா இரண்டு எக்ஸ் கூட ரெண்டு இருக்கா, இந்த இரண்டு அடுத்த பக்கம் எடுத்துட்டு வாங்க, கழிச்சிடலாம். அதே போல ரெண்டு எக்ஸ்ல இருக்கிற ரெண்டு அடுத்த பக்கம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா வகுத்தெல்லாம் மாறும். இப்ப தொண்ணூத்தி நாலு பை ரெண்டுன்னு கிடைக்குமா? இதை அடிச்சிட்டோம்னா நாற்பத்தி ஏழு. அப்போ ஒரு எண் நாற்பத்தி ஏழா இருந்தா அடுத்த எண் எக்ஸ் பிளஸ் ரெண்டுன்னு சொன்னோமா, இப்ப நாற்பத்தி ஏழு பிளஸ் ரெண்டு நாற்பத்தி ஒன்பது. எனவே அவ்வெண்கள் நாற்பத்தி ஏழு கமா நாற்பத்தி ஒன்பது. ஐந்து பாடங்களுக்கு நானூத்தி இருபது மதிப்பெண்கள் வாங்கிய சோமு கணித பாடத்தில் எண்பத்தி இரண்டு மதிப்பெண்களுக்கு பதிலாக தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் அவன் வாங்கியிருக்கும் சதவீதம் எவ்வளவு? இப்ப இங்க ஐந்து பாடங்களுக்கான கூடுதல் நானூத்தி இருபதுன்னு சொல்லியிருக்காங்களா? இதுல கணித பாடத்துல எண்பத்தி இரண்டு அப்படிங்கிற எண்ணுக்கு பதிலா தொண்ணூத்தி இரண்டுங்கிற எண்ணை நம்ம மாத்தணும். அப்ப மாற்ற வேண்டிய எண்ணை கூட்டுங்க, வேண்டாம் அப்படிங்கிற எண்ணை கழிச்சிருங்க. அப்ப நானூத்தி இருபதுல தொண்ணூத்தி ரெண்டை கூட்டிட்டு எண்பத்தி ரெண்டை கழிச்சிருவோம். சராசரி அப்படின்னு சொல்லும் பொழுது ஐந்து பாடங்கள் அப்படிங்கிறதுனால ஐந்தால வகுத்துருங்க. இப்ப இதை சுருக்கும் பொழுது நானூத்தி முப்பது பை ஐந்து கிடைக்குமா? ஐந்தால அடிச்சிட்டோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு. எனவே கிடைக்கக்கூடிய சதவீதம் எண்பத்தி ஆறு சதவீதம். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ எண்பத்தி ஆறு.